ரஜீவன் பானமையிலேருந்து வர்றாரு. பிறந்ததிலிருந்து இவர் வாய் பேச மாட்டார், காதும் கேட்காது.
காது கேட்காது. தமிழா சிங்களமா? தமிழ். என்ன உதட்ட பார்த்து பதில் சொல்றீங்க. He can't hear and he can't speak from birth.
Lord, I want to see
இயேசுவின் நாமத்தில் கண்ணை மூடு.
Open the eyes of my heart, Lord.
Right now in the name of Jesus. Right now in the name of Jesus.
Lord, I want to see.
I command the ears to open now. இந்த செவிகளை பார்த்து
I want to see.
நீ திறக்கும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். திறப்பதாக, கேட்கும் திறன் உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே. In Jesus' name. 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 சுகம் உண்டாவதாக. அடைப்பை எடுக்கிறேன். கேட்க முடியாதபடி அவன் பிறக்கும் போதே உருவாகாத உறுப்புக்கள், சவ்வுகள் இப்பொழுதே சிருஷ்டிக்கப்படுவதாக. I command every tissues to be created right now in the name of Jesus. Let your power descend now in Jesus' name. Amen. கையை தட்டுங்க. கேக்குதா? நோவுதா? கேக்குதா? தட்டுங்களேன். எங்க ரெண்டு அவன் பார்க்கறான். ரெண்டு நேரம் தட்டுங்களேன். கேக்குது? தொங்கலு போங்க. கேக்குது. அட, பிறப்பில இருந்து செவிடு. He was born deaf. கர்த்தர் செவிகளை திறந்தார். நல்ல கையை தட்டி. செவிகள் கேட்காதவர்களால் பேச முடியாது. Those who can't hear, they can't speak. From childbirth, he was deaf, so he doesn't know to speak. நான் பேசுறது கேக்குதா? ஆ?
இதுதான் ஐயா சந்தோஷம் நமக்கு. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இப்ப நான் பேசுறதுக்கு விளங்குதா? இவ்வளவு நாள் நீங்க பேசல, இதை கேட்கல, அதால பேச தெரியா. இப்ப கேட்குதா? இனி நீங்க பேசுவீங்க. யார் இவரை கொண்டு வந்த? இங்க வாங்கம்மா. இவரோட உங்களுக்கு தான் பேச தெரியும். ஏன்னா இவருக்கு பேச தெரியாது, காது கேட்காததால இவருக்கு பேச தெரியாது. அவர் சொல்ற காது கேட்குதாமண்டு அவர்கிட்ட கேளுங்க, நான் பேசுறது கேட்குதாண்டு
கேக்குதுமா? கேக்குதா? கேக்குதா? காது கேக்குதா உனக்கு? காது கேக்குதா?
சொல்லுங்க. இயேசுன்னு
இயேசு தெரியுமா? இயேசு ஏசப்பான்னு கூப்பிடு. காது கேட்குது தானே? ஏ பாட்டு சொல்கிறோமே, சொல்லு.
ரெண்டும் கேக்குதா? ரெண்டும் கேக்குது. எது இது எது என்ன என்னது?
காது கேட்குதான்னு கேட்குற pastor. கேட்குதா காது?
ரெண்டு காது கேக்குதா? கேக்குது. சரி, கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. நேரம் போகுது. ஹல்லேலூயா.